50 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் இல்லாத வகையில் பட்டியலினத்தை சார்ந்த ஒருவருக்கு உயர்கல்வித்துறையின் அமைச்சராக பொறுப்பு வழங்கி இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கின்றார் திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக பட்டியலின சமூகத்தை சார்ந்த அமைச்சருக்கு வழக்கமாக வழங்கும் துறையை தாண்டி 50 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் நடக்காததை நடத்தி காட்டி, குறிப்பாக பட்டியலின சமூகத்தை சார்ந்தவருக்கு திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான அரசில் எவ்விதமான அதிகாரமும் வழங்கவில்லை என்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீதான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த எளிய குடும்பத்தில் பிறந்த மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்களுக்கு உயர்கல்வித்துறையின் அமைச்சராக பொறுப்பு வழங்கி இன்றைக்கு இந்தியாவின் கவனத்தை மீண்டும் தன் பக்கம் திருப்பி சமூக நீதியை பாதுகாத்திருக்கின்றார், சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கின்றார். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசில் இன்றைக்கு பட்டியலினத்தை சார்ந்த 4 பேருக்கு தனது அமைச்சரவையில் இடம் கொடுத்து இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு அதிகாரத்தை இன்றைக்கு நிலைநிறுத்தியிருக்கின்றார். எதிரிகளுடைய வார்த்தைகளுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை முடிவை கட்டியிருக்கின்றார். அப்படி திராவிட மாடல் அரசின் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற சமமான ஆட்சியை வழங்கி இன்றைக்கு இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே முன்னோடியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த திராவிட மாடல் அரசின் நாயகர்தான் இன்றைக்கு இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். இப்படி உயர்கல்வித்துறையின் அமைச்சராக ஒரு ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்த govichezhiyan யார் என்கின்ற கேள்வி இந்த நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் சோயபுரத்திற்கு அருகிலுள்ள ராஜாங்கநல்லூர் என்கின்ற கிராமத்தில் 13/5/1966 பிறந்த இவர் கும்பகோணம் அரசினர் ஆடவர் கல்லூரியில் இளங்கலை பட்டமும் சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் இளங்கலை பட்டமும் படித்த இவர் பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் முதுகலை பட்டமும் சமூகவியல் பட்டமும் படித்த இவர் பின்னர் இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்தை பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மறைந்த தலைவர், முன்னாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், முத்தமிழ் அறிஞர், தமிழினத்தின் தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர், நின்ற தேர்தலில் வென்ற தலைவர், மகத்தான தலைவர், தமிழ்நாட்டின் நவீன சிற்பி, முத்தமிழ் அறிஞர், தமிழினத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயரில் ஆய்வு மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். முனைவர் பட்டம் பெற்றுள்ள திரு govichezhiyan அவர்களுக்கு உமாதேவி என்கின்ற மனைவியும் அபிநயா என்கின்ற மகளும் சபரி செல்வன் என்கின்ற மகனும் இருக்கின்றார்கள். மிகவும் எளிமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த இவர் பின்னர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது பற்று கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து இன்றளவும் அன்றைக்கு எப்படி தமிழினத்தினுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தாரோ, அதேபோல் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றாரோ, இன்றைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்றாரோ, இன்றளவும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்து இன்றைக்கு உயர்கல்வித்துறையின் அமைச்சராக வரலாற்றில் முதல் முறையாக உயர்ந்த இடத்தில் நிற்கின்றார். இவருடைய உழைப்பும் தியாகமும் உண்மையும் விசுவாசமும் தான் இந்த இடத்தில் அவர் நிற்பதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஆதிதிராவிடர் சமூகத்தில் பிறந்த இவருக்கு பல இன்னல்கள் ஏற்பட்டிருக்கலாம், பல பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கலாம், சமூக ரீதியாக இவரை புறக்கணித்திருக்கலாம், அவருடைய சொந்த மாவட்டங்களிலே கூட இது ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இயக்கத்திற்கு உண்மையாகவும் இயக்கத்தின் தலைவருக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்ததுதான் இவருடைய அளப்பரிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது விசுவாசத்திற்கான முதல் படியாகும். எளிமையான குடும்பத்தில் பிறந்த மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் படித்தவர், பண்பாளர், பேச்சாளர் என பல பரிணாமங்களில் பரிணமித்தவர். குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உண்மையானவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருக்கு விசுவாசமானவர். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உயர்ந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். குறிப்பாக உயர்கல்வித்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் மக்களுக்கு புதிதாக இருக்கலாம். ஆனால் திமுகவினருக்கு tamilnadu முழுவதும் சூறாவளியாய் சுயன்று அவர் பேசாத இடங்கள் அல்ல, அவர் கால்படாத நகரங்கள் அல்ல. அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளில் tamilnadu முழுவதும் அவர் பேசிய பேச்சுக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மத்தியில் என்றைக்கும் அவருடைய காதுகளில் ஒலித்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை பறைசாற்றுவதில் வல்லவராக திகழ்ந்தவர்தான் உயர்கல்வித்துறையின் அமைச்சராக செயல்பட இருக்கின்ற மாண்புமிகு govichezhiyan அவர்கள். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளராக tamilnadu முழுவதும் திமுகவின் கொள்கைகளை பறைசாற்றி வருகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்களை அங்கீகரிக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியிலே களமிறக்கினார்கள்.
அந்த சட்டமன்ற தேர்தலில் திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்து மக்கள் பணியாற்ற தொடங்கிய அவருடைய சிறப்பான செயல்பாடுகளை தொடர்ந்து நடைபெற்ற 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் அதே தொகுதியில் நின்று மக்களுடைய மனங்களை வென்று அவர் வெற்றி பெற்று மீண்டும் இரண்டாவது முறையாக சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்தார். அந்த முறையும் அவர் சிறப்பாக பணியாற்றியதை தொடர்ந்து மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமை மூன்றாவது முறையாகவும் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியின் மக்களின் நம்பிக்கையும் செல்வாக்கையும் பெற்ற மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் மூன்றாவது முறையாக திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இப்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் tamilnadu முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவரது அமைச்சரவையில் யாருக்கு இடம் என்கின்ற கேள்வி அப்போது எழுந்தது. அந்த சமயத்தில் டெல்டா மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கு யாருக்கு அமைச்சர் பதவி வழங்கப் போகின்றார் என்கின்ற எதிர்பார்ப்பும் கேள்விகளும் எழுந்தது. அதாவது தஞ்சாவூர், நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் யார் அமைச்சரவையில் இடம்பெறப் போகின்றார் என்கின்ற விவாதங்கள் எழுந்த நேரத்தில் அந்த சமயத்தில் திமுகவினர் மட்டுமல்ல பொதுமக்களிடையே எழுந்த ஒரே கேள்வி, டெல்டா மாவட்டங்களில் யாருக்கும் அமைச்சரவையில் இடம் வழங்கவில்லையே என்கின்ற ஒரு குறை இருந்தது. இந்த குறைகளுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? டெல்டா மாவட்டத்தை சார்ந்த நானே tamilnadu முதலமைச்சராக இருக்கின்றேன் என்று சொன்னார். அதனைத் தொடர்ந்து அமைச்சரவையில் மாற்றம் நடைபெற்ற போது மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான அன்பு அண்ணன் TRB ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இப்படி இருந்த சமயத்தில் தான் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உண்மையாகவும் தலைவரின் நம்பிக்கையை பெற்று விசுவாசமாக இருந்த காரணத்திற்காக தலைமை கழக பேச்சாளராக இருந்த அண்ணன் govichezhiyan அவர்களுக்கு அரசு தலைமை கொறடா என்கின்ற ஒரு பொறுப்பு வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து அரசு தலைமை கொறடாவாக சிறப்பாக பணியாற்றி வந்தார். மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் எந்த அளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருந்திருக்கின்றார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி. மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்களுடைய இயற்பெயர், உண்மையான பெயர் நெடுஞ்செழியன். ஆனால் அந்த சமயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து விலகி நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களோடு அவர் பயணித்த போது அவர் சொன்ன வார்த்தை, திராவிட முன்னேற்றக் கழகத்தை அழித்து விடுவேன் என்று சொன்னார். இதை கேட்ட அன்றைக்கு இளைஞராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள், அப்படி திமுகவை அழிப்பேன் என்று சொல்கின்ற மரியாதைக்குரியவர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களுடைய பெயர் எனக்கு இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்த காரணத்தினால் வெறும் செழியன் என்று மாற்றிக்கொண்டு அதையே பின்பு சட்டமாக்கினார். இப்படி அந்த வயதிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது அவர் வைத்திருந்த பற்றுக்கு விசுவாசத்திற்கான முதல் படி இது. பின்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மறைந்த தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழினத்தின் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேச்சு பற்றி ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றார். இப்போது தெரிகிறதா, கலைஞர் மீது அவர் வைத்திருக்கின்ற மாறா பற்றின் விளைவாக தான் இன்றைக்கு முனைவர் பட்டத்தை கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயரில் அவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். அதனை தொடர்ந்துதான் இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களோடு இணைந்து அவருடைய நம்பிக்கையையும் பெற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழக பேச்சாளராக வலம் வந்தார். இன்னும் ஒரு படி மேலே போய் மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது வைத்திருக்கின்ற மாறா பற்றும் அன்பும் விசுவாசமும் நம்பிக்கையும் என்னவென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மரியாதைக்குரிய வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து விலகி சென்றதும் அவர் சொன்ன வார்த்தை, காப்பியில் சர்க்கரை இல்லாத குடிப்பவர்கள்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கின்றார்கள், இளைஞர்கள் என்னோடு இருக்கின்றார்கள், அப்படி என்றால் வயதானவர்கள்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கின்றார் என்பதை வைகோ அவர்கள் அன்றைக்கு பேசினார். அவருடைய பேச்சுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் tamilnadu முழுவதும் சென்று பல்வேறு திமுக மேடைகளிலே வைகோவுக்கு பதிலடி கொடுத்தார் அன்றைய காலகட்டத்தில். இப்படி எந்த இக்கட்டான நேரத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருக்கும் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்த பேச்சாற்றல் நிறைந்த govichezhiyan மீது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இன்றைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மாண்புமிகு அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களிடத்திலே ஒரு தனி பாசம் உண்டு govichezhiyan அவர்களுக்கு. அந்த பாசத்தை விளக்குகின்ற வகையில்தான் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக சேலத்தில் நடைபெற்ற மாநாட்டில் திரு govichezhiyan அவர்களை கொடியேற்ற வைத்து அந்த பாசத்தின் முக்கியத்துவத்தை govichezhiyan அவர்களுக்கு கொடுத்தார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். பொதுவாக திமுகவில் உள்ள பேச்சாளர்களுக்கு உரிய முக்கியத்துவம் வழங்கப்படாது என்கின்ற ஒரு விமர்சனத்துக்கெல்லாம் அதனையெல்லாம் உடைத்தெறிந்துதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், சமூக நீதியின் பாதுகாவலர், மகத்தான அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஆதிதிராவிடர் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து எளிமையான குடும்பத்தை வாழ்ந்து வருகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பு வழங்கி இன்றைக்கு இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார். சமூக நீதியை பற்றி திமுகவில் சமூக நீதி இருக்கின்றதா என்கின்ற கேள்வி கேட்பவர்களுக்கான வாயை அடைத்திருக்கின்றார். திராவிட முன்னேற்றக் கழகத்திற்காக இக்கட்டான காலகட்டத்தில் உழைத்த உழைப்பாளி, தலைமை கழக பேச்சாளர், மறைந்த தலைவர் கலைஞரிடத்திலும் அன்போடு பழகியவர், இன்றைய tamilnadu முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களிடத்திலும் அன்போடும் நம்பிக்கையோடும் விசுவாசமோடும் பழகி வருபவர். அதனைத் தொடர்ந்து இன்றைய திராவிட மாடல் அரசின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனங்களிலும் இடம் பிடித்தவர்தான் மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள். மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு கும்பகோணம் சென்றிருந்த போது மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்களை சந்தித்திருக்கின்றார். அந்த சந்திப்பின் போது, அண்ணன், நீங்கள் எங்களோடு அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு தயாராக இருங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்னதும் திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கைகளை பற்றி கொண்டிருக்கின்றார் மரியாதைக்குரியவர் govichezhiyan அவர்கள். கைகளை பற்றி கொண்டவுடன் tamilnadu துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார் தெரியுமா? தலைமுறையை தாண்டி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவருக்கும் நீங்கள் விசுவாசமாக இருந்திருக்கின்றீர்கள், அந்த விசுவாசத்திற்கு கிடைக்கும் பரிசு என்று சொல்லியிருக்கின்றார். அப்படிதான் அவருடைய உண்மைக்கும் உழைப்புக்கும் தலைவர் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கும் தலைவர் மீது வைத்திருக்கின்ற விசுவாசத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய பரிசு 50 ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் நடக்காததை நடத்தி காட்டி அரசியல் வரலாற்றை புரட்டி போட்டு இன்றைக்கு உயர்கல்வித்துறையின் அமைச்சராக மரியாதைக்குரிய அண்ணன் govichezhiyan அவர்கள் இன்றைக்கு பொறுப்பு வகித்து செயல்பட இருக்கின்றார். உயர்கல்வித்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் govichezhiyan அவர்கள் உயர்கல்வித்துறையில் பல சமூக மாற்றங்களை முன்னெடுத்து ஒரு சிறப்பான துறையை உருவாக்குகின்ற ஒரு அமைச்சராக அவர் விளங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், சமூக நீதியின் பாதுகாவலர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைய திராவிட மாடல் அரசின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு 4 பேருக்கு உரிய அங்கீகாரம் வழங்கி இன்றைக்கு சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கின்றீர்கள். பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு உயர்கல்வித்துறையில் அமைச்சர் பதவி வழங்கி இன்றைக்கு சமூக நீதியை பாதுகாத்திருக்கின்றீர்கள். வரலாற்றில் சொல்வதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்வார் இந்த மாண்புமிகு தளபதி, இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். திராவிட மாடல் என்பது சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மாநில சுயாட்சி, தேசிய இனங்களின் உரிமையை அங்கீகரித்தல் என்கின்ற இந்த ஐந்தும் திராவிட மாடல் என்றால் இது தமிழ்நாட்டுக்கான மாடல் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் தேவைப்படுகின்ற திராவிட மாடல். இன்றைக்கு இந்தியாவையும் தாண்டி உலக நாடுகளுக்கே பறைசாற்றுகின்ற வகையில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமத்துவத்திற்கான ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மகத்தான ஆட்சியை வரலாற்றில் இடம்பெற செய்த மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், மரியாதைக்குரியவர் அன்பு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.